ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் அதிர்ஷ்ட ஜோதிடத்திற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த பதிவில் அதாவது நம்ம பிறக்கும் பொழுது ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் பொழுதும் ஒரு ஒரு நட்சத்திரம், என்ன நட்சத்திரம் உங்கள் குழந்தை, என்ன ராசிங்கன்னு கேட்பாங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா மேஷ ராசி அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்து ஆகணும், ஒரு ராசி இருக்கும். அப்படி ஒரு இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் குழந்தை, அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, திருவாதிரையில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இப்படி வந்து ஒரு ஒரு நட்சத்திரமும் இருக்கும். அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய அந்த கிரகத்தினுடைய தசை வந்து ஆரம்பமாக இருக்கும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா கேது தசை வந்து அந்த குழந்தைக்கு வந்து முதல்ல ஆரம்பமாக இருக்கும். அதில் வந்து பேலன்ஸுன்னு போடுவாங்க. அது வந்து ஒரு கணக்கு, ஜோதிட கணக்கு பேலன்ஸ், அதாவது தசா இருப்பு அப்படின்னு சொல்லி போடுவோம். அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கேது தசை மொத்தம் ஏழு வருஷம் அப்படின்னா பேலன்ஸ் வந்து ரெண்டு வருஷம் அப்படின்னு பார்த்தாக்கா அஞ்சு வருஷம் செல்லு போக அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஜென்ரலாக இப்போ ஜோசியர்கள் பார்த்து பேலன்ஸ் தசை இப்போ வச்சு கணக்கு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஏன் இப்போ முதல்ல இதை சொல்கிறேன்னா, ஒரு சில தசைகள் நமக்கு வரும்பொழுது அந்த தசையில் வந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது, அந்த தசைக்கு உண்டான கிரகத்துக்கு வந்து பரிகாரங்களை பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து பண்ணியே ஆகணும். அப்படிப்பட்ட என்னங்க தசை அப்படின்னு வந்து அடுத்த கேள்வி வரும். பொதுவாகவே மூணு அஞ்சு ஏழு இந்த ஆர்டரில் எந்த கிரகங்கள் தசை நடத்தினாலும் கொஞ்சம் ஒரு நமக்கு தடைகளை, கொஞ்சம் சுமைகளை கொடுப்பார். எந்த கிரகம் தசை நடத்தினாலும். இப்போ நான் முதல்லயே உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி அஸ்வினியில் பிறந்தாருன்னா பரணி கிருத்திகை மூணாவது நட்சத்திரம், அந்த கிருத்திகை நட்சத்திரம் அந்த சூரிய தசை வரும்பொழுது கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பார். அது மாதிரி இந்த மூணு அஞ்சு ஏழு இந்த கிரகங்கள் தசை நடத்தும் போது கொஞ்சம் தொந்தரவு வரும். அதே போல் நான்காவதாக சனி தசை நடத்தும் பொழுது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போது செவ்வாய் தசையில பிறந்தவங்களுக்கு நாலாவதாக சனி தசை வரும். இந்த செவ்வாய் தசையில எப்படிங்க நான் பிறந்தேன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிருகசிரீஷம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். அப்போ ஆரம்பிக்கும் போது இந்த நாலாவதா அப்போ செவ்வாய் ராகு குரு சனி நான்காவதா சனி தசை நடத்த ஆரம்பிப்பார். அப்போ அந்த தசை நடத்தும் பொழுது அந்த சனிக்கு உண்டான செவ்வாய்க்கு உண்டான ரெண்டு கிரகத்துக்கும் உண்டான பரிகாரங்களையும் அவங்களுக்கு போய் நம்ம ப்ரே பண்ணுறதையும் இதை வந்து கட்டாயமாக வச்சுக்கணும். ஏன்னா ஜாதகம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பீரியடு நல்லாயிருக்கும், டிரான்சிட்டில் வந்து குருபலம் இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு சின்ன சின்ன மனக்கவலைகள், சின்ன சின்ன சிக்கல் வந்து ஏற்படுது, எதனால என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்த்தா இந்த சனி தசை வந்து நான்காவதாக சனி தசை நடத்திருப்பார். அது வந்து ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து அஞ்சாவதா தசை நடத்தும் பொழுது கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுப்பார்.
இப்போ எந்தெந்த கிரகங்கள் தசை நடத்தோ அந்த ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சது தான் அந்த காரகத்துவம் சொல்லுவோம். இந்த செவ்வாய் வந்து சகோதர காரகன், பூமி காரகன், அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் ஏற்படும் போது இந்த செவ்வாய்க்கு வந்து பரிகாரத்தை நம்ம முருகனை போய் தரிசனம் பண்ணுறது, செவ்வாய் பரிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணணும். இப்போ செவ்வாய் எப்போ தசை நடத்துவார்னா கேது தசையில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் அஞ்சாவது தசை நடத்துவார். அப்போது அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரக்காரங்க கேது செவ்வாய் தசை வரும்பொழுது கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணுறது, கிரகத்தை போய் ப்ரே பண்ணுறது, இந்த முருகனை ப்ரே பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு வர வர செவ்வாயால் ஏற்படக்கூடிய ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். அதுக்கப்புறமா குரு வந்து ஆறாவதாக தசை நடத்தும் பொழுது கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுப்பார். குரு யாருன்னா குழந்தைக்கு சம்மந்தப்பட்டவர், பணத்துக்கு சம்மந்தப்பட்டவர், தங்கத்துக்கு சம்மந்தப்பட்டவர். இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் கொடுக்கும்போது எப்போ குரு தசை வரும்போது, அதாவது ஆறாவதாக எப்போ சார் குரு தசை வரும் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தா சுக்கிர தசையில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு தசை ஆறாவதாக வரும். அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிர தசை ஆரம்பம். ஸோ அப்படி இந்த சுக்கிர தசையில் பிறந்தவங்க வந்து இந்த குரு தசை ஆறாவதாக வரும்பொழுது இந்த குருவுக்கு சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ராகு ஏழாவதாக தசையை நடத்தும் பொழுது கொஞ்சம் அந்த உடல் சம்மந்தப்பட்ட ரீதியான தொந்தரவை கொடுப்பார். இந்த ராகு எப்படி சார் ஏழாவதாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசையில பிறந்தவங்களுக்கு இந்த ராகு ஏழாவதாக தசை நடத்துவார். புதன் பார்த்தீங்கன்னாக்கா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இந்த புதன் இந்த கேது ராகு தசை வரும்போது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போ ராகுக்கு சம்மந்தப்பட்ட, துர்கைக்கு சம்மந்தப்பட்ட இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பரிகாரமும் பூஜையும் பண்ணிட்டு வர வர இந்த மாதிரி இந்த நுணுக்கமான இந்த நாலு கிரகங்களும் தசை நடத்தும் காலகட்டத்தில் தொந்தரவு கொடுக்கும் பொழுது இந்த நுணுக்கமான இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட இந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட தெய்வத்துக்கு, இந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட அதிதேவதைக்கு இதெல்லாம் வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு வர வர, ப்ரேயர் பண்ணிட்டு வர வர இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்லாம் நமக்கு நிறைய கண்ட்ரோல் ஆகி கம்மியாகும். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பாட்டு நிம்மதியாக நம்ம வேலையை பார்க்கலாம். இது போன்ற அற்புதமான ப பதிவுகளோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.